கையில இல்ல ரேக நானும் போறேன் சாக, என்னோட மன நோக அவளுக ஆக்கிட்டாளுக. கையில இல்ல கையில இல்ல கையில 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 இல்ல ரேக நானும் போறேன் சாக, என்னோட மன நோக அவளுக ஆக்கிட்டாளுக. வாங்கி தர சொன்னாடா செல்ல, எனக்கு கால் பண்ணவே இல்ல. வாங்கி தர சொன்னாடா ட்ரெஸ்ஸ ட்ரெஸ்ஸ, என் கையில கொடுத்துட்டாடா ப்ரெஸ்ஸ ப்ரெஸ்ஸ. அவ வீட்டுக்கு அவ வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்க வச்சு புட்டாடா, அவ வீட்டுக்கு என்ன ஒட்டடை அடிக்க வச்சாடா. அவ வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்க வச்சு புட்டாடா, அவ வீட்டுக்கு என்ன ஒட்டடை அடிக்க வச்சாடா. கையில இல்ல ரேக நானும் போறேன் சாக, என்னோட மனநோக அவளுக ஆக்கிட்டாளுக. தெரிஞ்ச முள்ளுல காலை வச்சு புட்டேன்டா, தெரியாம என் மனத்தை பறக்க விட்டு புட்டேன்டா. தெரிஞ்ச முள்ளுல காலை வச்சு புட்டேன்டா, தெரியாம என் மனத்தை பறக்க விட்டு புட்டேன்டா. காரணம் இல்லாம என்ன அவ திட்டி புட்டாடா, கடைசியில என்னையும் அவ கழட்டி விட்டாடா. காரணம் இல்லாம என்ன அவ திட்டி புட்டாடா, கடைசியில என்னையும் அவ கழட்டி விட்டாடா. கையில இல்ல ரேக நானும் போறேன் சாக, என்னோட மனநோக அவளுக ஆக்கிட்டாளுக. அத்திந்தோம் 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 திந்தியும் தோம் தன திந்தாதி திந்தோம் தகதிந்தோம் திந்தியும் தோம் தன திந்தாதி திந்தோம். அத்திந்தோம் திந்தியும் தோம் தன திந்தாதி திந்தோம் தகதிந்தோம் திந்தியும் தோம் தன திந்தாதி திந்தோம். ஆடாத பாட்டு.